குழந்தைகளா, நான் தான் உங்க திருவள்ளுவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள் என்னன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். இந்த குறள் இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த குறளுக்கான பொருளை நம்ம இப்போ ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு கிளாஸ்ல வருண், கோவிந்த் அப்படின்னு ரெண்டு கிளாஸ்மேட்ஸ் இருந்தாங்க. வருண் எப்பவுமே கிளாஸ்ல இருக்க எல்லாரையுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான். இப்படி ஒரு நாள் வருண் என்ன பண்ணான்னா, அவனோட பெண் எடுத்துட்டு போய் கோவிந்த் பேக்ல போட்டுட்டு காணோன்ட்டு மிஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணான். இதை பார்த்த மிஸ் கோவிந்தை திட்டிகிட்டே இருந்தாங்க. கோவிந்த் அழுறதை பார்த்துட்டு வருண் சிரிச்சிட்டே இருந்தான். இப்படி நாட்கள் போயிட்டே இருந்தது. வருணை எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தான். ஒரு நாள் வருண் ஹோட்டலுக்கு போயிட்டு அவனுக்கு பிடிச்ச எல்லா ஃபுட்டையுமே ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான். பில் பே பண்ண போகிற நேரத்தில் பார்த்தா அவனோட பர்ஸை காணும். கஷ்டத்தில் இருந்த வருணுக்கு அப்போ அங்கே வந்த கோவிந்த் தான் அவனோட காசை கொடுத்து ஹெல்ப் பண்ணான். இது எல்லாத்தையுமே பார்த்த வருண் அவன் தப்பை உணர்ந்து சாரி சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நமக்கு கெட்டதை செஞ்சவங்க கூட நல்லதை செய்யணும்.